நேரம் ஜெயானன் சொல்கிறாள் தாங்க.
நான் எழுதியில வாணி, எழுத முடியாது.
எழுத இல்லையா?
இதே நான் கையால விட கையால எல்லாம் கோணல் வாணல் எழுதி இந்த கவிதை வார்த்தை இலக்கியம் எனக்கு எழுதணுமே வாணி, எழுத முடியலையே.
சரி
நான் பங்குனி மாதம் தொடங்கி எழுது வாரேன் வாணி.
சரி, நேவிஸ் படிச்சாரு.
நான் ஆமாம், நான் தாரமணி. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு சமகால இலக்கியம் தொடர் நூற்றி அறுபத்தி எட்டு, விடுதலை வாழ்வு. அரசியல், பொருளியல், கலை உலகம், சமயம் என எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் இன்று ஒரு விடுதலை இன்று ஒரு விடுதலை தாகம் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நம் குடும்பங்களில் இளைஞர் குழந்தைகள் கட்டுப்பாடின்றி திரியும் விடுதலை உணர்வுடனும் வாழ விரும்புகின்றனர். கட்டுப்பாடின்றியும் விடுதலை உணர்வுடனும் வாழ துடிக்கின்றனர். இது மரபு வழி வந்த பெற்றோருக்கு அதிர்ச்சியை அளிக்கலாம். ஆனால் இளையோரின் இந்த எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இன்றைய சூழலில் தாக்கம் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடுகளை விதிப்பதை தவிர்க்க வேண்டும். அதேவேளை கட்டுப்பாடற்ற சுதந்திரம் அழிவுக்கு இட்டு செல்லும் என்பதையும் பிள்ளைகள் உணரச் செய்ய வேண்டும். அதாவது பெற்றோர் அதை உணரச் செய்ய வேண்டும். தவறு செய்ய உரிமை இல்லாத சுதந்திரம் பயனற்றது என்று கூறியிருக்கின்றார் காந்தியடிகளார். பிள்ளைகள் தவறே செய்யக்கூடாது என்று பெற்றோர் நினைத்தால் அது தவறு. இளைஞர்கள் தவறு செய்வது இயல்பு. அதனை மன்னிக்கவும் தவறு செய்ய உரிமை வழங்கவும் கற்றுக்கொள்ளும் பெற்றோர் விடுதலை அனுபவத்தை அனைவருக்கும் வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம் நம் பிள்ளைகளுக்கு ரெண்டு சொத்துக்களை மட்டுமே விட்டு செல்ல முடியும். ஒன்று வேர்கள், மற்றொன்று சிறகுகள். குடும்ப மரபுகளை மறக்காமல் சொல்லிக் கொடுக்கும் பெற்றோர் அதே வேளை அவர்களுக்கு துணிவையும் வழங்க வேண்டும். பிள்ளை வளர்ப்பு பற்றி பாரசிய ஞானி கலீல் கிப்ரான் அவர்களின் கருத்து அனைத்து பெற்றோராலும் பின்பற்றப்பட வேண்டிய ஒன்று. அதாவது, உங்கள் குழந்தைகள் உங்களுடையவர்கள் அல்ல, உங்கள் வழியாக பிறந்தவர்கள், ஆனால் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. அவர்களுக்கு உங்கள் அன்பை கொடுங்கள், ஆனால் எண்ணங்களை கொடுக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். தன் பிள்ளைகளை உளமாற அன்பு செய்யும் பெற்றோர் தாம் சொல்வதைத்தான் பிள்ளைகள் செய்ய வேண்டும் என்ற கருத்து திணிப்பு செய்ய மாட்டார்கள். கருத்து சுதந்திரம் செயல்பாட்டு உடல் உடல் செயல்பாட்டு உரிமை இருக்கும் குடும்பங்களில் அன்புக்கு பஞ்சம் இருக்காது. திணிக்கப்படும் எதையும் இளைஞர்கள் விரும்புவது இல்லை. இறைவனை கூட இறைப்பற்றை வலியுறுத்தி இளையோருக்கு வழங்க முடியாது. மாறாக நல்ல பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கு இறை உணர்வை தம் சொந்த எடுத்துக்காட்டான வாழ்வால் வழங்க வேண்டும்.
பெற்றோர் தம் பிள்ளைகளிடம் உருவாக்க வேண்டிய இன்னொரு பண்பு தம்மை சாராத தன்மை. பிள்ளைகள் வளர வளர அவர்கள் தம் காலிலே நிற்கும் மன வலிமையையும் திறமையையும் பெற்றோர் ஊட்ட வேண்டும். சில பெற்றோர் திருமணமான பிள்ளைகளை கூட தம் கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்க விரும்புகின்றனர். இதனால் மகிழ்ச்சி வராது, மன அழுத்தம்தான் உண்டாகும். அதனால் ஓரளவு வயது வந்த பிள்ளைகளுக்கு தம் வாழ்வின் தேர்வுகளை தேர்ந்தெடுக்க, முடிவுகளை எடுக்க அவர்களுக்கு உரிமை உண்டு என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். சில குடும்பங்களில் பெற்றோர் பிள்ளைகள் பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி எப்போதும் ஒருவித அச்ச உணர்விலேயே வைத்திருப்பார்கள். அச்சமும் விடுதலையும் ஒருபோதும் சேர்ந்து வாழ முடியாது. ஒரு மனிதனை மனிதனை ஆஹ் மனிதனிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து விடலாம். ஒரு மனிதனிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து விடலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற மன உறுதியை, தேர்வை யாராலும் பறிக்க முடியாது. இடைவிடாத விழிப்புணர்வு தான் விடுதலைக்கு நாம் கொடுக்கும் விதை. கொடுக்கப்படும் சுதந்திரம் தயாராக பயன்படுத்தப்பட பயன்படுத்தப்படா வண்ணம் பெற்றோர் பிள்ளைகள் இருவருமே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கொடுக்கப்படும் சுதந்திரம் தவறாக பயன்படுத்தா வண்ணம் பயன்படுத்தப்படா வண்ணம் பெற்றோர் பிள்ளைகள் இருவருமே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உண்மை எப்போதும் விடுதலைக்கு வித்தாகும். எனவே சொல்லிலும் வாழ்விலும் உண்மை மெழுக பெற்றோர் பிள்ளைகளுக்கு மாதிரியாக விளங்குவது நலமானது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, சூப்பர். ஆனால் பெற்றோர்கள் விட்டு
ரெண்டா எடுத்திருக்கலாம் அக்கா. ரெண்டு ரெண்டு பிரிவா பாட் இதா பாராளமே தந்திருக்கலாம். ஏனென்றால் கொஞ்சம் உள்வாங்க கஷ்டமா
கூடி கூடி ஆஹ்
இல்லை இல்லை ரெண்டை தர தேவையில்ல.
கணக்கவா கிடந்தது
இப்போ நீங்கள் வந்து
கூட
எல்லாத்தையும்.
சிறகுகளும் வேர்களையும் விட்டு செல்லணும்னு சொன்னீங்க தானே? ஏண்டா
அது
சிறகுகளை போட்டிருக்கிறாங்க. சிறகுகளை விட்டு செல்ல பயின்றது.
சிறகுகளா
சிறகுகளையும் வேர்களையும் என்று சொன்ன சிறகுகள் என்று சிறகுகள் என்று சொல்றது மரபு வழியில வாரது. மரபு வழியில நல்ல ஒழுக்கங்களை நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கிறது.
மரபு.
வேர்கள் என்று சொல்லும்போது, சிறகுகள் என்று சொல்லும் போது தங் தங்களுடைய உரிமை அவர்களுக்கு இருக்குது. அந்த சுதந்திரம் உரிமையெல்லாம் இருக்குது. அவர்கள் பறந்து போகலாம். என்ன துணிவு, தங்களை தங்களை தெரிஞ்சு கொண்டு பறந்து போகலாம்.
ஓ, அப்போ அப்படி சொல்லி போட்டு அப்படி சொல்லி போட்டு
இப்ப நாங்கள் விட்டு கொடுக்க வேணுமென்று போட்டுக்கிறீங்க, விட்டு கொடுத்துட்டு போகணுமெண்டு. ஆனா அவர்கள் விட்டு நாங்கள் விட்டு கொடுத்தாலும் அவர்கள் அதை வாங்கணுமே பிள்ளைகள்.
இல்லை இல்லை அப்படி
அதெல்லாம் இருக்கு.
இல்ல,
அப்படி நீங்கள் எழுதி போட்டு சொல்கிறீங்க. கல்யாணம் கட்டின பிள்ளைக்கும் பெற்றோர்கள் இதாக இருக்கு
தங்களுக்குள்ள வச்சிருக்கணும்னு சொல்றாங்க தானே வாணி. சில பெற்றோர்கள் சில பெற்றோர்கள் பிள்ளைகளை கட்டி கொடுத்தாலும் பிள்ளைகளை த பிள்ளை ஒரு பிள்ளையை ஆணுடையன்னு சொல்லுங்களேன், கட்டி கொடுத்தா பிள்ளை தனக்கு தனக்குள்ளேயே இருக்கணும்னு தானே அந்த தாய் விரும்புவாங்க, தாய் விரும்புறாங்க.
என்னண்டு? ஆ அது இல்லை, ஆ
எத்தனையோ இடத்துல இருக்குது.
அது அந்த காலத்துல இந்த காலத்துல சரி வரும்.
அதனால பிரச்சனை வருது.
பிழை என்றுதான் சொல் அது பிழை என்றுதான் சொல்றோம். அது அப்படி இருக்கிற பெற்றோர்களுக்கு அது பிழை.
ஓ, அதனால பிரச்சனை நாட்டில் நடக்குது.
அதான் பிரச்சனை இருக்கு. அதுதான் சொல்றேன்.
அம்மாக்கள் மூக்கு நுழைப்புகள் கூடவா.
சில பெற்றோர்கள் அப்படி இருக்கிறாங்களா, திருமணம் ஆனாலும் பிள்ளைகள் தங்களுக்குள்ளேயே இருக்கணும் என்று விரும்புறாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் அப்படி இருக்கக்கூடாது. அதுவும் சொல்றது பிள்ளை என்றுதான்
அதெல்லாம் எங்கட சுயநலம் என்று சொல்லலாம்.
மிய- மிய-
அதுதான் சொல்றேன். அதெல்லாம் அப்படி செய்ய பெற்றோர் பெற்றோர்லையும் பிழை இருக்குது. இப்ப பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது பெற்றோருடைய கடமை.
இப்போ
பிள்ளைகளை சொல்லி வளர்க்கணும்.
கல்யாணத்தை கட்டி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் முழுக்க நினைக்க பிள்ளையாக விரும்பினா அம்மா இருக்கிறார், அப்பா இருக்கிறா,
வாணி, டெலிபோன் கொஞ்சம் நான் பிறகு இணைகிறேன்.
அம்மா இருக்கிறா, அப்பா இருக்கிறா, நான் கொஞ்சம் பக்கத்தில் அல்லது ஒரு கொஞ்சம் இதாக வீடை வாங்கி இருக்கலாம்னு பிள்ளையாக உணரலாமே தவிர, நீ எனக்கு பக்கத்தில் இருக்கணும், எனக்கு நீ துவங்காட்டணும், எனக்கு வெள்ளஞ்சி வேணுமென்னு சொன்னால் அங்கே அவரோட குடும்பத்துக்குள்ளே படிக்கும்.
அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியான அது அதுதான் அது அப்படி அது பிள்ளை என்று தான் நான் சொல்றேன். இது பிள்ளை, அது பிள்ளை, அது பிள்ளைதான்.
அது பிள்ளை, அது பிள்ளை.
அதான் உரிமை உரிமை கொடுக்கணும்.
ம் சரி
அந்த உரிமையை பறிக்க கூடாதுன்னு உரிமை கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளை அதுதான் பிள்ளைகளை நீங்க கண்காணிப்போட பார்த்து வள வளருங்க. பெற்றோருக்கும் பிள்ளை பிள்ளை பெற்றோர்லயும் பிள்ளை பிள்ளைகளையும் பிள்ளை அவை ரெண்டு ரெண்டும் ஒற்றுமையாக இருந்தா
சரியா ராணி சம்பந்தர் அவர்களை போட்டுட்டு இலக்கிய நேரம் பக்கம் பேசுவோம்.
சரி. ஓகே.
ராணி சம்பந்தர் அவர்கள் வணக்கமாங்க.
Nächste Woche.
அவர் செய்தியோடு வருவார்.
Wöchentlich.
யார வீட்டு இது போகுதோ டிவி அது சத்தம் வருது.
Montag.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும். ஆக்கம் நூற்றி எழுபத்தி எட்டு. ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. வறட்சியின் கொடுமையில் மிக மிக கொடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கும் ஆப்பிரிக்காவில் உள்ள நபீபா நாடு. இதனால் அந்நாட்டு அரசாங்கம் என்ன செய்வதென்று தெரியாது முழி பிதுங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் மக்களின் பசிக்கொடுமையோ அதிகரித்து கொண்டு இருக்கின்றது என்பதனால் வன விலங்குகளை வேட்டையாட அனுமதி அளித்து விட்டதாம். இதனால் பல வன விலங்குகள் கொல்லப்பட்டு மக்களுக்காக இறைச்சி விநியோகிக்கப்படுகின்றதாம். இதில் நீர் யானைகள், யானைகள், வரி குதிரைகள், நீல காட்டுமான், ஆப்பிரிக்க மான் வகைகள், எருமைகள் ப போன்ற பல மிருகங்கள் அடங்குகின்றன. இங்கு வேட்டை தொழில் தெரிந்தவர்களே வேட்டையாட அனுமதிக்கப்படுகின்றனராம். பசி கொடுமையானது உலகத்தில் மிக மிக வேகமாக பரவி வரும் வேளையில் ஆப்பிரிக்காவில் பல நாடுகளில் எப்போதும் இது வேதனை ஆன விடயந்தானே. அதுபோல இங்கும் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் தொடக்கம் எழுநூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் பசி கொடுமையால் அவதிப்படுகின்றனராம். ஆண்டிற்கு ஒன்பது மில்லியன் பேர் பட்டினியால் மட்டும் இறப்பது வேதனைக்குரிய விடயமே. இது நாள்தோறும் இருபத்தி ஐயாயிரம் பேன பேரென இறந்து கொண்டிருப்பதை நினைத்து பார்க்க முடியாமல் இருக்கின்றது. இதில் பத்தாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்கள் நாடுகளை பற்றி தினமும் சிந்திக்கும் நாம் இந்த நாடுகள் பற்றியும் சற்று சிந்திப்போமாக. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
இனிய மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஏம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்துக்காக இலக்கம் இருநூற்றி நாற்பத்தி நான்கு. முகமா முகமூடியா? இருப்பு சுருங்கி இறப்பை நெருங்கும் மண்ணுலக பயணத்தில் படைத்தவன் படைத்த முகங்களை மறைத்து அடுத்தடுத்து விதம் விதமாக முகமூடி அணிந்து வாழும் மானிடக் கூட்டம். யார் எவரென்று இல்லை, எல்லோரும் முகமூடியுடன். இதில் நான் மட்டுமென்ன விதிவிலக்காவென அவரவர் முகமூடியுடன். எவரின் உண்மை முகத்தையும் பார்ப்பது பூவுலகில் கடினம். அங்கு ஒரு முகமூடி இன்னொரு முகமூடியை நலம் விசாரிக்கின்றார். அந்த முகமூடியோ மனதுக்குள் பல கஷ்டங்களை வைத்து கொண்டும் வாழ்க்கையில் அல்லல்பட்டு கொண்டும் நலம் என பின்னணி குரலில் வாயசைக்கின்றது. விசாரித்த முகமூடிக்கும் விசாரிக்கப்பட்ட முகமூடியின் பின்னணி தெரியும். தெரிந்திருந்தும் முகமூடியே கழட்டாது கேள்வியாக நினைத்து கேலி செய்கின்றது. இப்படியாக அழ வேண்டிய நேரத்தில் அழாது, பேச வேண்டிய இடத்தில் பேசாது, பார்க்க வேண்டிய நிகழ்வை பார்க்காது, கேட்க வேண்டிய பட்சத்தில் உள்வாங்காது, செயற்படாத செயற்கை அவயவங்களாலான முகத்தை கொண்டு நிஜமுகத்தை மறைத்த வாழ்க்கை அரங்கேற்றப்படுகின்றது. உயர் திணையென ஒன்று அகிரிணை முகங்கொண்டு அற்ப பிழைப்பு, தன்பகை காட்டாத புன்னகை, மெய்யெனத் தெரியும் அழகான பொய், கற்பில்லாத நட்பு, உத்தமமில்லாத உறவு. ஆனால் அடுக்கடுக்காக அடுக்கிய முகமூடிகளால் ஆழத்திற்கும் தள்ளப்பட்ட உண்மை முகம் வெளிப்படாததால் முகமூடிகள் நன்றாகவே தொழிற்படுகின்றன. வீட்டுக்குள் ஒரு முகம், பிறருடன் மறுமுகம், இயல்பில் ஒரு முகம், வெளியில் மறுமுகம். இப்படியாக அந்த மறுமுகம் என்பது முகமூடியால் மறைக்கப்பட்ட முகமாகவே இருக்கின்றது. சூழலுக்கேற்றாற்போல் முகங்களை மாற்றிக்கொண்டு பச்சோந்தி போல குணாதிசயங்களை தருணத்திற்கேற்றாற்போல் மாற்றியமைக்கும் வாழ்வின் அமைப்பு. அடையாள மறைப்பு. நல்லவன் போர்வைக்குள் இருந்து கொண்டு காப்பதென வழிகாட்டி கபடமுகம் காட்டாது சீரழிக்கும் கண்ணியவான்கள் ஒருபுறம், உள்ளதை சொல்லாமல் உள்ளுக்குள் புதைத்து அளவில்லை எனச் சொல்லி நிஜமுகம் காட்டாத பயந்தாங்கொள்ளிகள் மறுபுறம், முகமூடிகளை கழட்டாது முகமூடிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கும் சமூகம். முகத்தோடு முகம் எப்போதுதான் உரையாடுவது? முகமூடிகள் பழக்கப்பட்டு விட்டதா? அப்போ முகமூடிகள் வாழ்க்கைக்கு தேவையா? பெரும்பாலானோரின் கருத்து தேவைதான் எனும் பட்சத்தில் அதன் எண்ணிக்கைகளை காலப்போக்கில் குறைத்து கொள்ளலாமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய வணக்கத்தோடு நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா சமகால இலக்கிய நேரத்திற்காக.
யாருக்கு யாருக்கு தமிழ் இருக்கா முகமுடி? ஆ வாங்க.
வணக்கம் வாணி.
ஆ
நான் ராணி சம்பந்தருடையதையும் ஜெயன் தங்கராஜாவினுடையதும் தான் கேட்கக்கூடியதாக இருந்தது, மற்றது கேட்கவில்லை. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஆனா இப்போது முகமா முகமூடியாண்ட ஒரு தொண்ணூறு வீதம் முகமூடிதான் கூடுதலாக காணப்படுகிறது போல ஒரு உணர்வு.
தெரியும். ஆ.
உம் கூறியபடி நன்றியுடன் விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, வணக்கம். ஓ, மியூட்டில் நிற்கிறீங்க. ஓ நவலக்கா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வாணி.
உங்களை
ஆம், நானும் இலக்கிய நேரம் கேட்டிருந்தேன். ஜெயாகாண்ட இலக்கியத்தில இருந்து கேட்டிருந்தேன். அந்த முதுமை பற்றி அவர் அழகாக சொல்லி இருந்தார். ஆம், இப்பொழுது அந்த பிள்ளைகள் பார்க்கிற விதமும் எப்படி இருக்கும் என்றதையும் கூறியிருந்தார். அடுத்து நேவிசக்கா பிள்ளைகள் வளர்ப்பு, அவருடைய கட்டுரை போல ஏற்கனவே ஒரு கட்டுரை வாசித்த நினைவு வருகிறது. அவருடைய அந்த பகுதிகளை சொல்லும்போது அந்த பிள்ளைகள் அந்த கட்டுப்படுத்துகிற முறைகள் பற்றி அழகாக சொல்லியிருந்தார். அடுத்து ராணி சம்பந்தர் நமீபியா நாடை பசியால கொடுமையால, ஆப்பிரிக்க நாடுகள் பொதுவாகவே வறுமையின் கீழ் இருக்கிற நாடுகள், அதில் நமீபியாவை அழகாக கொண்டு வந்தார் அந்த பசி பட்டினி அவற்றை. அடுத்து ஏம் தங்கராஜா, முகமா முகமூடியா என்றால் இன்றைக்கு முகமூடி தான் வெல்லக்கூடிய வாய்ப்பை பெறுகிறது என்பது உண்மை. ஆதலால் தெய்வங்களுக்கு கூட முகங்களை மாற்றித்தான் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு முகமூடி போட்டுத்தான் தெய்வங்களை அலங்கரிச்சிருக்கிறார்கள். பார்க்க அழகாக இருக்கின்றது. ஆனாலும் ஏன் அந்த கல்லுக்குள் இருக்கும் இறைவன் கனிந்து உருகிற அந்த இரக்கம் வந்து ஏன் இந்த இப்படி முகமூடி போட்டிருக்கிறார்களே என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது. திருவிழா காலங்களில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான முகமூடிகளை போடுவார்கள். அவை முகமூடிதான் இன்றைக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு சமூகத்தில் இருக்கிற மாதிரி அவருடைய கட்டுரை அமைந்திருந்தது. வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம், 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 வணக்கம். சரி, நன்றி, வணக்கம். ஜெயானன்சன் அவர்கள் இலக்கியம் துறையில் தினக்கவி தந்தவர். நன்றி, வணக்கம்.
அது தினக்கவியா முதுமை?
போதுமா தினக்கவி.
ஆஹா, சரி சரி சரி.
நன்றி,
அதுல இருந்துதான் என்னால கேட்க கூடியதா இருந்தது.
சரி, நன்றி, நன்றி.
ஆஹ் நன்றி நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம் அடைந்து எல்லோருக்குமே மிக்க நன்றி, வணக்கம்.